நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் EPFO பென்ஷன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ஓய்வூதியர்களுக்கு சற்று முன் வெளியான மூன்று முக்கிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது? அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு EPFO பென்ஷன் ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷனர்களுக்கு ஏதேனும் சலுகை பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா? ஏதேனும் முக்கிய உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா? ஏதேனும் புதிய விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா? குறிப்பாக ஒவ்வொரு மாத தொடக்கத்திலும் பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் அது சார்ந்த தகவல்களும் சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்களுக்கு என்ன வகையான சலுகைகள் கிடைக்கும் என்பது பற்றி தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் புஷ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். EPFO பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் புதிய நடைமுறை விதிமுறை மாற்றங்கள் பற்றிய அறிவிப்புகளும் அதற்கான வழிமுறைகளும் வழிகாட்டு நெறிமுறைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு என்ன வகையான அறிவிப்புகள் சலுகைகள் பற்றிய தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டிற்கான அங்கீகரிக்கப்பட்ட இபிஎஃப் வட்டி விகிதம் ஆண்டிற்கு எட்டு புள்ளி இரண்டு ஐந்து சதவீதமாகும். இது மே இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த தொகை ஊழியர்கள் வருங்கால வைப்பு நிதி அமைப்பால் EPFO பிஎஃப் உறுப்பினர் கணக்குகளில் வரவு வைக்கப்படுகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான வட்டி தீபாவளிக்கு முன் பிஎஃப் கணக்கு வைத்திருக்கும் அனைவரது கணக்கிலும் வரவு வைக்கப்படும் என்றும் EPFO அறிவித்துள்ளது. இது ஊழியர்களின் ஓய்வூதிய சேமிப்பை அதிகரிக்கும். அக்டோபர் பத்து அக்டோபர் பதினொன்று தேதிகளில் EPFO மத்திய அறங்காவலர் குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளதாக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதற்கு தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தலைமை தாங்குவார். இந்த கூட்டத்தில் இபிஎஸ் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தை அதிகரிப்பது குறித்து முக்கியமான விவாதிக்கப்பட்டு ஒரு நல்ல முடிவு எடுக்கப்படும் என கூறப்படுகிறது. தற்போது இபிஎஸ்ஸின் கீழ் குறைந்தபட்ச ஓய்வூதியம் ரூபாய் ஆயிரமாகவும் அதிகபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாயாகவும் உள்ளது. குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையை ரூபாய் ஆயிரத்தில் இருந்து ரூபாய் ஏழாயிரத்தி ஐநூறாக அல்லது குறைந்தபட்சம் மூவாயிரம் ரூபாயாக உயர்த்த வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட நாட்களாக உள்ளது. அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் இது தொடர்பாக நல்ல செய்தி கிடைக்கக்கூடும். அக்டோபர் மாதம் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO த்ரீ பாயிண்ட் ஓவின் அமலாக்கம் பற்றிய அப்டேட்டும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏடிஎம், யூபிஐ மூலம் பிஎஃப் பணத்தை எடுக்கும் வசதி, எளிய கிளைம் செயல்முறை, டிஜிட்டல் ரீதியான புதுப்பித்தல்கள், கணக்கு விவரங்களை மாற்றுவதற்கான எளிய அமைப்புகள் என பலவித மேம்படு மேம்படுத்தல்கள் EPFO three point ஓவில் இருக்கும் என கூறப்படுகிறது. அக்டோபர் நடக்கவுள்ள கூட்டத்தில் EPFO three point ஓ அமலுக்கு வரக்கூடிய தேதி, இதில் இடம்பெற இடம்பெறவுள்ள புதிய அப்டேட்டுகள் ஆகியவை இறுதி செய்யப்படலாம் என வட்டாரங்கள் கூறுகின்றன. இதன் மூலமாக EPFO பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியதாரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் மாதம் கிடைக்கக்கூடிய சலுகைகள் பற்றிய அறிவிப்புகளும் அதை அவர்களுக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கிய அறிவிப்புகளும் தகவல்கள் பற்றிய முழு விவரங்களை தான் இந்த வீடியோ பார்த்துருக்கோம். இந்த தகவல்கள் பற்றி, அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் எதுவும் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவுங்க. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.